வாழ்க்கை வாழ்றதுக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி, என்ற வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழலாம்னு நினைச்சப்ப நாலு பேர் நாலு விதமா பேசிடுவாங்க, அப்படியெல்லாம் பேசாத மாதிரி வாழணும், அதுதான் வாழ்க்கைன்னு சொன்னாங்க. உன் வாழ்க்கை உன் கையில தான் சொல்லுவாங்க, நம்பிராதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில் இல்லாத அந்த நாலு பேர் கையில தான் இருக்குது. அந்த நாலு பேர் யாரு யாருன்னு தேடி தேடி நானும் சலிச்சு போய் கடைசியா கண்டுபிடிச்சிட்டேன். அக்கம் பக்கம் சொந்த பந்தம், வேலை இல்லாம வெட்டியா ஊர் முனையில இருக்கிற திண்ணையில் உட்கார்ந்து ஊர் நாயம் பேசுறவன், பல்லு போனாலும் சொல்லு போகலிங்கிற நிலைமையில் இருக்கிற கிழவி, இவங்க தான் அந்த நாலு பேர். ஒரு வீட்டுல பொம்பளை புள்ள ரெண்டாவது தடவையா பிறக்குதுன்னா வைங்க, இந்த தடவையும் பொம்பளை புள்ளையாக்கு கொல்லி வைக்கிறதுக்காவது ஒரு ஆம்பளை பையன் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இப்படிதான் அந்த குழந்தைக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. இதே நாலு பேரு கடைசி காலத்துல செத்த ஓணத்துக்கு கொல்லி ஓடுறதுக்கு ஆம்பளை புள்ள இருந்தா என்ன, பொம்பளை புள்ள இருந்தா என்ன, உசுரோடு இருக்கிற காலத்துக்கு சோறு ஓடுறதுக்கு ரெண்டு உள்ள இருக்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்கன்னு சொல்றாங்க.
அடடா.
ஒரு பொம்பளை புள்ள நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், என் சொந்த காலில் நிக்கணும்னு சொன்னா பொம்பளை புள்ளை படிக்க வச்சு எனத்துக்காக போகுது? அடுத்த வீட்டுக்கு போற உள்ள எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி படிக்க வைக்கணும்? பொம்பளை புள்ள வேலைக்கு போய் சம்பாரிச்சுட்டு குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற நிலைமை நம்ம குடும்பத்துக்கு இல்லையாத்தா? இந்த நாலு பேர் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவ வேலைக்கு போய் சொந்த காலில் நின்னுட்டானா வைங்களேன், பூ வாங்கணும் பொட்டு வாங்கணும், அதுக்கு அஞ்சும் பத்தும் கொடுங்கன்னா கூட அவரு கையை எதிர்பார்த்து தான் நிக்கணும். பரவாயில்ல சாமி, நீ வேலைக்கு போய் சொந்த காலில் நிக்கிற சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்றதும் அந்த நாலு பேரு தான். ஒரு பொண்ணு வீட்டுல கல்யாண பேச்சு எடுக்கும்போது நான் ஒருத்தங்களை காதலிக்கிறேன், அவங்களத்தான் கல்யாணம் பண்ணிக்கோணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பொம்பளை புள்ளைக்கு காதல் எனத்துக்கு, அம்மா அப்பாவும் பாக்குற மாப்பிள்ளைக்கு தலையை ஆட்டிட்டு கழுத்தை நீட்டிட்டு போயிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அவளுக்கு பிடிச்ச பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டானா வைங்களேன், ஒரு ஒரு வருஷம் பேசுவாங்க அந்த நாலு பேரு. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளா தேடி பிடிச்சிருந்தோம்னா கூட இந்த மாதிரி ஒரு தங்கமான மாப்பிள்ளைய பிடிச்சிருக்க முடியாதுவாங்க. அதே நாலு பேர் பேசுவாங்க. எனக்காவது ஒரு நாள் கோபம் வந்து இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டா வைங்களேன், பொட்டச்சிக்கு எவ்வளவு திமிருன்னு பாரு, எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி வாயை அடக்குகிறார்கள். நாலு பேருக்கு புடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு பதிலா உங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழுங்க. நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்க, அந்த நாலு பேருல நீங்களும் ஒருத்தரா மாறிடாதீங்க என்ற கருத்தை சொல்லி முடி.